தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு விசிகேவோட நிலைப்பாடாவே இருக்கு. ஆனால் மாநில அரசு தேர்தல் அறிக்கை கொடுத்து இதுக்கு நிறைவேற்றல. ஸோ ஏன் அதுக்கு என்ன சிக்கல் தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரதுல?
திமுகவுக்கு என்ன சிக்கல் என்பதை திமுக தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் நாங்கள் கூட்டணி கட்சி என்கிற முறையில் மறுபடியும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், மதிமுக வந்து எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணும்னு சொல்லி வைகோ துரை, மதிமுக துரை கேட்டிருக்காரு சார், எங்களுக்கு கூடுதல் சீட்டு கேட்போம் அப்படின்னு.
எது எது
பின்னாடி வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அந்த பாயிண்ட்டுக்கே வர மாட்டேங்கிறீங்க?
துரை வைகோ மட்டும் கேட்கல, சண்முகம் கேட்டிருக்காரு, ஜவஹர்லால் கூட நேத்து கேட்டாரு.
இல்லையே, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு கட்சியும் கூடுதல் தொகுதி கேட்பாங்க, நாங்களும் தான் கேட்போம்னு சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, குறைச்சி கொடுத்தாலும் இருப்போம்னு சொல்றீங்களே.
இல்லை, அது நெகோசியேஷனில் முடிவாக வேண்டிய விஷயம். அது முன்னாடியே உங்கள்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? அவங்கள்ட்ட பேச வேண்டிய விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசினா எப்படி அது?
ஒற்றை இலக்கா இரட்டை இலக்கா சார் தொகுதிகள்?
சரி,
சார், திருப்பூர்ல பள்ளி மாணவிகளிடையே திருப்பூர் பள்ளி மாணவிகளிடையே.
மூன்று இலக்கு, மூன்று இலக்கா?